ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னதெல்லாம் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஃபெர்டிலைசர் நான் எப்போவுமே வந்து செடிகளுக்கு கொடுப்பேன். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பேன். பட் இது வந்து கொஞ்சம் எனக்கு ஸ்பெஷல். ஏன்னா காய்கறி வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர். அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன் இன்றைக்கி. முருங்கைக்கீரை, அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, வெந்தயம். முருங்கைக்கீரை ஒரு கட்டு எடுத்தேன், நாட்டு சர்க்கரை கொஞ்சம், அதே மாதிரி வெந்தயம் ஒரு 200 100 அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ நம்மளுக்கு செடி அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துங்க. நான் வந்து 100 வெந்தயம் எடுத்தேன், ஊற வச்சு அதை அரைச்சி அதே மாதிரி முருங்கைக்கீரையும் பேஸ்ட்டு பண்ணி அந்த பேஸ்ட்டில் நாட்டு சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றாமல் அப்படியே வச்சுருந்தேன். அதை தான் இப்போது உங்கள் கூட இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொடுக்குறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு தெரியும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நான் நம்ம வீட்டுக்கு எடுக்கிற காய்கறிகள் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அதனால தான் உங்கள் கூட நான் இதை சரி ஷேர் பண்ணுவோம், எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபெர்டிலைசரை இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் அதே மாதிரி இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சேனலை இது வரைக்கும் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இவ்வளோ நேரம் ஒரு சைடு மட்டும் ஃபுல்லாக இப்போ நம்ம வந்து அந்த மெடிசன் தண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து இன்னும் இந்த சைடு ஃபுல்லாக கொடுத்தாச்சு, இந்த சைடு ஃபுல்லாகவே கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தது அந்த சைடு எல்லாம் வெஜிடபிள்ஸ், இந்த ஃப்ளவரு, பழ வகைகளுக்கெல்லாம் தண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய்கறி ஃபுல்லாக இந்த பக்கம் காய்கறி, முருங்கை மரம் தான். ஸோ வத்தலை அந்த மாதிரி ஐட்டங்கள் தான். இப்போ இதுங்களுக்கு தான் இந்த தண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து முருங்கைக்கீரை, வெந்தயம் ஊற வச்சு அரைச்சது, அடுத்தது நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் தான் நம்ம அதில் கலந்துருக்கோம். இது இங்கே எப்படியும் ஒரு 2 டப்பு தேவைப்படும். ஸோ இன்னும் ஒரு இதுக்கு தான் இருக்குது.
ஒரு டைம் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா மந்த்லி ஒன் டைம்ஸ் கொடுத்தாச்சுன்னா நம்மளுக்கு செடிகள் வந்து நல்லா காய் கொடுக்கும், செடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஒரு கலவை. இது கொடுக்கும்போது நல்லானா நல்லா காய்கறிகள் நல்லா அறுவடை இருக்கும். இப்போ காய்கறி வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல, 1-2 தான் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த மெடிசன் கொடுங்க. நல்ல ஒரு இது. நான் நிறைய காய்கறி எடுக்கிறதுனால சொல்கிறேன், நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எடுக்கிறதுனால சொல்கிறேன். பட் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, மூணே மூணு ஐட்டம் தான். முருங்கைக்கீரை, நாட்டு சர்க்கரை, வெந்தயம். வெந்தயத்தை மட்டும் முத நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு கெட்டு கீரை, முருங்கைக்கீரை, அதை வாங்கி நல்லா அந்த இலையெல்லாம் உருவிட்டு மிக்சியில் போட்டு அந்த ஊற வச்ச வெந்தயத்தையும் கீரையும் நம்ம நல்லா வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு 5 நாளைக்கு நான் வச்சேன். இது கிட்டத்தட்ட 5 நாள்னு சொல்ல முடியாது, 7 நாள் இருக்கும். 7 நாள் இருக்கும். 7 நாளைக்கு அப்புறம் நான் இப்போ இதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி செடிங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் காய்கறி அறுவடையும் இருக்குது. ஸோ இந்த தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலான்னு இருக்கேன். கேப்சிகம் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டு வச்சுருக்கேன். ரொம்ப கொடுக்க வேண்டாம், இந்த தண்ணி நனையிற அளவுக்கு கொடுத்தா போதும். அப்சர்வ் பண்ணிட்டுனா அதோட விட்டுருங்க. ஏன்னா இது காய்கறிகளுக்கு, ஃப்ளவரோடையும் காய்கறிகளுக்கு அதிகமாக கொடுக்கும்போது நம்மளுக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். காய்கறி விளைச்சல்லாம் நல்லா கிடைக்கும். அதுக்கு தான் இப்போ தக்காளி எல்லாம் வந்து சின்ன சைஸாக இருக்குது அப்படின்னா நல்லா பெருசாக தக்காளி வந்து நல்லா காய்க்கிறது நல்லா பெருசாக இருக்கும். நம்ம கடையில் எப்படி வாங்குறோமோ அந்த மாதிரி இருக்கும். எப்போவுமே இருக்கும். பட் அது வந்து சின்ன சைஸாக இருக்கு இல்லையா? ஸோ இப்போ கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கும்போது நம்மளுக்கு அது கிடைக்கும். அதே மாதிரி பழ வகைகள், கொய்யா ஃப்ரூட்ஸ் இதுவும் நானும் எடுத்து எடுத்து விட்றேன், அதுவும் கவுந்து கவுந்து படுத்துக்குது. நமக்கு வந்து காந்தாரி மிளகாய் நல்லா பழுத்து போய் ரெடியாக இருக்குது. இன்னைக்கு எடுத்துடலாம். இது நிறைய செடி இருக்கா, தண்ணி ஊற்றினா எப்படி பார்த்தாலும் ஒரு 200 220 செடி கிட்ட இருக்குது. நான் ஒன்று ஒன்றுக்கும் தண்ணி ஊற்றுற வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டைம் ஆயிரும். நான் கடை கடன்னு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டு காய்கறியும் அறுவடை எடுத்தாச்சு. கொஞ்சம் தக்காளி எல்லாம் காயாக இருக்குது, அதனால் அப்படியே விட்டுட்டேன், அதிலே பழுக்கட்டும்னு. ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட். பாருங்க அடுத்தது இது ஆப்பிள் மரம். கொஞ்சம் இலை வந்து பூச்சி கடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ தான் மருந்து கொடுத்துருக்கேன், பார்ப்போம். மிளகு கொடி வந்து மொத்தம் 3 மிளகு வாங்கினால 2 மிளகு வந்து அந்த மழை ஓவர் மழையில் வந்து தண்ணியில் இருந்து இருந்து இதுவாயிருச்சு. ஸோ அதனால் இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது கொடி மாதிரி. இதில் எடுத்து விட்ருக்கேன், அப்படியே போகுது. இது ஃபுல்லாகவே அப்படியே கொடி மாதிரி வரட்டும் அப்படின்னு விட்ருக்கேன். தெரியுதா? இதோ இந்த மாதிரி கொடி மாதிரி வரட்டும்னு இப்போ தூக்கி விட்ருக்கேன். இது செண்பகம். ஒன்று வந்து எல்லோ, இன்னொன்று வந்து க்ரீன் கலர் வாங்கினேன். ஒன்று இங்கே இருக்குது, இதுவும் இருக்குது. அடுத்தது இது நம்ம சிகப்பு வெண்டைக்காய். இது வந்து பூச்சி வச்சுக்கிட்டே இருக்குது. நானும் மருந்து கொடுத்து கொடுத்து அந்த பூச்சி வெள்ளை பூச்சி தான் எடுத்து எடுத்து விட்டுட்டு தான் இருக்கேன். பட் எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல, பட் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ இதை எடுத்தாச்சா திருப்பி எங்கே இருந்தாலும் வருது. கொஞ்சோண்டு இலைக்குள்ள கூட வந்துடுது. அப்பப்போ பார்த்து பார்த்து எடுத்து விட்றேன், ஆனாலும் வரத்தான் செய்யுது.
கொய்யா செடியில் வந்து இது நாட்டு கொய்யா சொன்னேன்ல, சிகப்பு கலரில். இது வந்து எப்படின்னா நிறைய இது இலையா இருந்தது. இலையெல்லாம் வந்து இப்போது ஃபுல்லாக கபாத் கிடையாது, அது வந்து கபாப் பண்ணல, சும்மா அப்படியே உருவி எடுத்து விட்டுருக்கேன். நியூவாக வரட்டும். ஸோ அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் அந்த கொய்யாக்காய்க்கு எனர்ஜி கிடைக்கும் இல்லையா, அதனால் இலையெல்லாம் எடுத்து இவ்வளோ இலைங்க எடுத்து விட்டுருக்கேன். உங்களுக்கு இந்த ஆரஞ்சு நிறைய இருக்குங்க. இந்த பாருங்க, ஆரஞ்சுக்கு வந்து அதுலேயே அப்படியே பழுத்து பழுத்து கொஞ்சம் மாடிக்கு இப்போ வர முடியல, கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால அப்படியே ஒரு நாள் விட்டு இல்லைன்னா 2 நாள் விட்டு, சில நேரம் ஒரு வாரம் கழிச்சு கூட வரேன் மாடிக்கு. இப்போ அந்த மாதிரி இருக்கு எனக்கு. சரி பாருங்களேன், அது எப்படி கொத்து கொத்தா இருக்கு. பட் என்னன்னா அப்படியே அதுக்குள்ளேயே விழுந்து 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 விழுந்து. சரி எடுத்துட்டு போனா நம்ம லைம் ஜூஸாவது போட்டு குடிக்கலாம். ஜூஸ் போட நல்லா இருக்கு, செம்ம புளிப்பானா இது வந்து, அதனால ஜூஸுக்கு நல்லா சூட் ஆகுது எனக்கு. அதனால ஓகே, நம்ம லெமன் ஜூஸ்க்கு பதிலாக ஆரஞ்சு ஜூஸ் போட்டுடலாம். ஒரே எல்லாமே ஒரு மாதிரி இது பாருங்களேன், எல்லாமே ஒரு மா நிறமா இருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இருக்க வரைக்கும் எடுத்துருவோம். கொஞ்சம் இது பூ எடுத்தேன். இது வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல, அதனால முருகருக்கும் விநாயகருக்கும் வைக்கலான்னு எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்று வராகிக்கு, 3 பேருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று 3 பூ எடுத்திருக்கேன். அது எப்படினாலும் காஞ்சியோ குருவி கொத்தியோ எப்படியோ ஒன்றில் போகுது. சரி சாமிக்கு இருக்கட்டும். நிறைய பூ இருக்குது, அதுலேருந்து ஒரு 3 பூ தான் எடுத்தேன், திட்டாதீங்க. அதனால சாமிக்கு வைக்கலாம் இன்னைக்கு டியூஸ்டே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பாருங்களேன், நிறைய இருக்குங்க. அதான் சொல்கிறேன்ல, வராததுனால, நான் மாடிக்கு வராததுனால அவ்வளோ பழம் அப்படியே காய்ச்சி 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 கீழே விழுந்து விழுந்து வீணா போகுது. அது நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை இல்லை, எடுக்காம அப்படியே விட்டு விட்டு சைஸ் இவ்வளோதான். பட் அதுலேயே வந்து நல்லா அந்த கலர் மாறுது, கலர் மாறி அப்படியே கீழே விழுந்து அதுவே போயிடுது. வேணும் இதுக்கு தண்ணி ஊற்றலை, மறந்துட்டேன். எல்லாத்துக்கும் ஊற்றுனேன், இதை மறந்துட்டேன். இப்போ தான் சேஞ்ச் பண்ணோம். நடுவில் அந்த 2 செடி வந்து சேஞ்ச் பண்ணோம். இந்த செடியும் இன்னொரு செடியும் சேஞ்ச் பண்ணோம். இது பாருங்க, இன்னும் ஒன்று இருக்குது. இதுவும் இன்னும் இது மாதிரி பெரிய க்ரோ பேக்கில் எடுத்தால் நம்மளுக்கு பூ நிறைய வைக்குதுங்க. இந்த சின்ன பலாப்பழம் சின்ன இது வந்து க்ரோ பேக்கில் வந்து அதுக்கு வந்து எந்த அளவுக்கு அது அதால் பண்ண முடியுமோ பூ கொடுக்குது. பட் அதை தாண்டி கொடுக்கல. அதனால் நான் இப்போ என்ன நினச்சிட்டேன், சரி ஓகே இது இலையா என்னன்னு தெரியல, ஓகே வரட்டும், வர வழி வரட்டும். இலை தான், இலை தான் பெட்டர்.